மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீனா பூ ஆர்டருக்கோசம் கிறிஷோட ஸ்கூலுக்கு கொடுக்க போய்கிட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது மேனேஜர்கிட்ட பேசும்போது கிறிஷா அப்போ தூரத்தில் இருந்து பார்க்குறாங்க. மீனா ஆண்டி அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாப்புல. கிருஷ்ணா ரொம்ப நல்லா உங்ககிட்ட பழகுறாங்களே அப்படின்னு அவங்க மேனேஜர் கேட்குறாங்க. ஆமாம், அவனுக்கு என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா இல்லாத குறையினால எங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருப்பான். என்ன சொல்கிறீங்க, அவங்க அம்மா இல்லாத குறையா? இப்போ தானே அவங்க அம்மா வந்துட்டு போனாங்க அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அவங்க அம்மா ஃபாரினில் தானே இருக்காங்க, ஃபாரின்லேருந்து வந்துட்டாங்களா? இப்போ தான் மேடம் போனாங்க, ஒரு சகப்பு கலர் கார் இருந்தால் அதில் தான் போனாங்க அப்படின்றாங்க. மீனாக்கு ஷாக் ஆகிடுது. இல்லையே, அது ரோகிணியோட ஃப்ரெண்டோட கார் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஃபாரின்லேருந்து வந்துட்டு இருக்காங்க, நம்ம போய் பார்த்தா அப்போ நமக்கு உண்மை தெரியும், நம்ம வீட்டுக்கார தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, நம்ம சொல்லி அதை புரிய வைப்போம். கிறிஷோட அம்மாவை பார்க்கறதுக்கோசம் மகேஸ்வரி வீட்டுக்கு போய்ட்றாங்க. மகேஸ்வரி வீட்டுக்கு போனால் கிறிஷோட பாட்டி அங்கே உக்காஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு, அம்மா நான் கிறிஷோட அம்மா வந்தால் என்கிட்ட சொல்ல தானே சொன்னேன், ஏன் சொல்லலை, அவங்க வந்திருக்காங்களா, நான் ஸ்கூலில் பார்த்ததா சொல்லி மேனேஜர் சொன்னாங்கன்னு சொல்லி.